லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா, நமக்கு நிறைய நண்பர்கள் நம்ம வெளிநாட்டிலேருந்தும் சரிங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய நண்பர்கள் கூப்பிட்டுன்னு இருக்காங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்ட சைட்லேருந்து தான் லட்சுமணன் சொல்லிட்டு ஒரு நண்பர் கூட பேசியிருந்தார். ரொம்ப ஒரு என்கரேஜும் நிறைய நண்பர்கள் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா நம்மளை மட்டம் தட்டணும்னு நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா நம்ம இதில் நம்ம சொல்லக்கூடாது யாரையுமே, அவங்களுக்கும் நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருப்பேன். ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தெரியலைங்க, ஆனால் நான் ஒரு கண்ணாடி மாதிரி தான். நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதே போல் தான் நானும் தெரியுவேன் கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய நண்பர்களை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. நான் யார் தொழிலையும் நான் இதில் வந்து முடக்கணும் கெடுக்கணும் அப்படின்றது இல்லைங்க. என்ன நம்ம இதில் நம்ம இந்தளவுக்கு குறையுதுங்க, அதனால் நான் குறைச்சி நம்ம பண்ணி கொடுக்கணும். இதே உங்களுக்கு இந்த ஐடியா ஃபார்முலா எல்லாம் தெரியணும்னு சொன்னால் கூட கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுவேன். நம்ம அதில் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்மளாக ஒன்று கொடி கட்டணும் அப்படின்றது நம்ம நிறைய நண்பர்களுக்கு இருக்கப்பட்டவங்களுக்கும் சரிங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கும் சரிங்க, எல்லாத்துக்குமே கம்மி ரேட்டில் தான் நம்ம அனுசரித்து தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஸ்கொயர் ஃபீட்டெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் 1150 ரூபாயிலேருந்து நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் அவங்க என்ன இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு எப்படி சொல்லணும்னா, இப்போ நம்ம கம்மி ரேட்டில் நம்ம அமைக்கணுன்னாலும் அதுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இல்லை நமக்கு ஹை லெவலில் பால் சீலிங்கு கிரானைட்டு அந்த மாதிரி சொல்லக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதுக்கு தான் ரேட்டாக வருங்க கண்டிப்பாக. அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் நமக்கு வீடு நிறைய 3D மாடலில் கூட நிறைய பேர் எனக்கு பண்ணி கொடுங்க, எனக்கு இந்த போல் வீடு அமைக்கணும், எப்படி இருக்கணும் என் வீடு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது போல் நம்ம அமைச்சும் கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ஃப்ரான்ஸ்லேருந்து ஒரு நண்பர் என்னுடைய, ஏன்னா நான் சேனல் ஆரம்பித்த காலத்துலேருந்து அவர் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். ஆனால் அவ்வளோ ஒரு அற்புதமான மனிதர். என்ன கேட்டிங்கன்னா எனக்கு நீங்கள் எப்படிப்பட்ட வீடாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எனக்கு ஒரு வீடு நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கும் சரிங்க. இன்னும் அதே போல் நிறைய நண்பர்கள், பேர் சொல்ல முடியாத நண்பர்கள் நிறைய பேர் நம்மக்கிட்ட பேசிகிட்டு தான் இருக்காங்க. கரெக்டாக நம்ம எனக்கு அமைச்சு கொடுக்கணும். ஏன்னா அவங்களும் இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சு, ஏன்னா ஃப்ரான்ஸ்லேருந்து இப்போ பிளேட்டு இருந்த பனிக்காலத்தில் கொஞ்சம் வர முடியாது, குளிர் காலமாக இருக்குது, கொஞ்சம் குளிர் காலம் முடிஞ்சு நம்ம வீடை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த அண்ணன் ஃப்ரான்ஸில் இருந்த ஒரு ஜீவன் சொல்லிவிட்டு அந்த நண்பர் சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரு 3D மாடலில் ஒரு வீடு பண்ணியிருக்கோம். அதுவும் எப்படி இருக்குன்றதை நீங்கள் இந்த வீடியோ வழியில் ஃபுல்லாக காமிக்கிறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் நம்ம வெளிநாட்டில் ஒருத்தர் இருக்கார். அவரும் அந்த நண்பர் சென்னையில் ஒரு எப்படின்னா அவரும் பண்ணணும்னு சொல்லி ஒரு டைம் நம்மக்கிட்ட கொட்டேஷன் கேட்டிருந்தார். அவங்களுக்கு ஏன்னா அந்த நம்ம 2D பண்ணி கொடுத்ததுக்கும் சரிங்க, 3D மாடலில் வீடியோ பண்ணி கொடுத்ததுக்கும் சரிங்க, அதுக்கு உண்டான அமௌண்ட் எல்லாம் அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்டார். ஏன்னா இது நானும் ஃபுல்லாக நான் வாங்கி வச்சுக்கிறது இல்லைங்க. அந்த 3D model பண்ணுற நண்பருக்கு தான் அந்த அமௌண்ட்டு அவர்கிட்டே அவரோடைய அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து நீங்கள் நேராக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா அவரும் உழைக்கிறாரு, ஏன்னா அவருக்கு அவருக்கான உழைப்பு அந்த காசு அவர்கிட்ட தான் போய் சேரணும். ஏன்னா அவரும் நம்ம சேனலில் நம்ம இப்போ காமிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நான் தென்காசி போகும்போதும் சரிங்க, அதே மாதிரி நம்ம துறையூர் திருச்சி மாவட்டம் போகும்போதும் சரிங்க. ஏன்னா நிறைய அவரும் என் வீடியோவில் காமிச்சிருப்பேன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஏன்னா அவர் தான் எல்லாம் எடிட்டிங்கு எல்லாமே அவர் தான் நமக்கு பண்ணி கொடுக்குறாரு எல்லாமே. ஏன்னா அதுவும் கம்மி ரேட்டில் பண்ணி கொடுக்குறாரு. ஏன்னா மற்றவங்க எப்படியே தெரியலிங்க, நமக்கு நம்ம கூட சேர்ற நண்பர்கள் எல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக நமக்கு போதும், நம்ம ஒரு அளவுக்கு மேலே வேண்டாம், நமக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கிடைச்சாலும் நமக்கு உழைப்புக்கான ஊதியம் அந்த மாதிரி கிடைச்சா போதும்னு நினைக்கக்கூடிய ஆள் நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் அவங்களோட உதவியோட கம்மி ரேட்டிலே 2D வேணாலும் பண்ணி கொடுக்குறோம், 3D model video வேணாலும் பண்ணி கொடுக்குறோங்க. ஏன்னா அதுதான் உண்மை. ஏன்னா இப்போ வீடு இப்போ பெரிய வீடாக இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு 10 ரூபா சேர்த்து தான் வரும். இப்போ சின்ன வீடெல்லாம்னா கம்மி காசுலேயே பண்ணி கொடுத்துருவாரு இப்போ. ஏன்னா அந்த மாதிரி சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா அந்த சென்னையில் பண்ண நண்பருக்கான அந்த வீடியோவும் உங்கள் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், ரெண்டையும் பாருங்கள். ஃப்ரான்ஸில் நண்பருக்கு அவர் பாண்டிச்சேரிங்க. ஏன்னா பூர்வீகம் பாண்டிச்சேரி தான். அண்ணன் பார்த்தீங்கன்னா ஜீவன் அண்ணன் பாண்டிச்சேரி தான். அதே மாதிரி நம்ம சென்னையில் இருந்த நண்பரும் அவரும் பார்த்தீங்கன்னா அவர் வெளிநாட்டில் தான் இருக்காருங்க. நான் அவங்கெல்லாம் நமக்கு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் நம்ம வீடு அப்படின்ற இதை நம்மளுடைய நண்பர்கள்கிட்ட நம்மளோட டீமுக்கிட்ட சொன்னதுனால தான் நம்ம மூலிமா எடுத்து நான் நிறைய நண்பர்களுக்கு பண்ணி கொடுத்தோம். அந்த இதையும் வீடியோ காமிக்கிறோம். இது போல் உங்களுக்கு வீடு அமைக்கணும், உங்களுக்கு 2D வேணும், 3D வேணும், உள்ள ஒரு தரமான வீடு அமைச்சிக்கணும், ஒரு கம்மி பட்ஜெட்டில் அமைக்கணும்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன்னா நிறைய பேர் தெரியலன்னு சொல்கிறீங்க. ஒன்றும் இல்லைங்க, மேலே நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தலைப்பு மாதிரி அந்த ஃபோட்டோ மாதிரி இருக்கும். அதை தொட்டிங்கனாவே ஒரு அளவுக்கு அதில் நான் ஏன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் அந்த இது வரும் ஃபஸ்ட்டு எழுத்து, அதை தொட்டிங்கனாவே மொத்தமாக வந்துடும். கீழே அடியில் மேலே தூக்கி அப்படியே தள்ளினீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக என்னோடய நம்பர் லாஸ்ட்டில் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு பார்த்துட்டு கண்டிப்பாக அப்படியே யாரெல்லாம் இன்றைக்கி ஸ்கூல் படிக்கிற பசங்க கூட ஃபோன் வச்சுட்ருக்காங்க. ஏன்னா நம்ம ஃபோன் வந்ததுனால தான் நம்மளே இந்த அளவுக்கு நம்மளே தெரியிறோன்னா உண்மையிலேயே இந்த ஃபோன் வந்ததுனால தான். ஏன்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்மளை யாருன்னு கூட தெரியாதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ஒரு சாதாரண ஒரு ஏழ்மையான இனத்தில் தான் நம்ம பிறந்து வளர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா நம்ம எல்லாமே நம்ம எப்படின்னு சொல்லுவாங்க, ஜானியர்னா முழஞ்சறுக்குவாங்கன்னு முழஞ்சறுக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதே தான் நம்ம வாழ்க்கையிலே. நம்ம கொஞ்சோட்டு ஏறணும்னு நினச்சாவே முழம் கீழே திரும்ப கீழே போயிடுவோம். ஏன்னா அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட இன்றைக்கி எத்தனையோ வீடு பல தோல்விகளை இன்னும் தோல்விகளை சந்தித்து தான் இன்றைக்கி ஒரு வெற்றின்னு சொல்ல முடியாதுங்க. என்னோடய முயற்சி 4 பேர்த்துக்கு போய் சேரணும். அது ஒரு போய் சேர்ந்துருச்சானா தான் எனக்கு அதுக்கான வெற்றின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது போல் யார் அமைக்கணுன்னாலும் தாராளமாக கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு தரமான வீடை அமைச்சு கொடுக்குறோம். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.